Hi, good morning. நாங்கள் வீடு காலி பண்ண போகிறோம். ஹவுஸ் வார்மிங் முடிஞ்சு அஹ், எங்களுக்கு ஒன் வீக் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே பேக்கிங் எல்லாம் முடிக்கணும். பேக்கிங் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வீக் மட்டும்தான் அஹ், பசங்க இப்போ படிக்கிற ஸ்கூலுக்கு போவாங்க. நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து நியூ ஸ்கூல் போக போகிறாங்க. அதனால மஹி அவங்க கிளாஸ் டீச்சர், அதுக்கப்புறம் கிளாஸ்மேட்டுக்கெலாம் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டாலர் மாலேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
தமிழுக்கு ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இல்லை. அவன் ரொம்ப ஜாலியாக இருக்கான், நியூ ஸ்கூல் போக போகிறோம் அப்படின்ட்டுன்னு. ஆனால் மஹி கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. ஏன்னா மஹிக்கு ஒவ்வொரு தடவையும் நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நாளில் மூவ் பண்ணிக்கிட்டே இருந்து நிறைய ஸ்கூல் மாற்றிட்டோம். இதோட மூணு ஸ்கூல் மாற்றி இப்போ போகிறது வந்து நாலாவது ஸ்கூல் போக போகிறா. இன்றைக்கி தான் லாஸ்ட் டே ஸ்கூல் போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் நாங்கள் லீவ் போட்டுட்டோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. இங்கே லாங் வீக்கெண்ட் வேறு வரனால சரி இன்னைக்கு லாஸ்ட் டேவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மட்டும் அனுப்புகிறோம்.
பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வச்சுட்டு மித்தது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சூட்கேஸில் அடுக்கிட்டு இருக்கேன். எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. வீடு காலி பண்ணுறதுன்னா சும்மா இல்லை போல இருக்குது. நிறைய வேலை இருக்குது. டைம் வேறு ஷார்ட்டாக இருக்கனால நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணிட்டு இருக்கேன். பசங்களோட ட்ரெஸ்ஸு மட்டும்தான் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே கலர் ட்ரெஸ்ஸில் தான் ஸ்கூலுக்கு போவாங்க. யூனிஃபார்ம்னால் ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறனால நிறைய ட்ரெஸ்ஸு போகிறப்பெல்லாம் வாங்கி வாங்கி அடுக்கிறதுனால பேக் பண்ணுறப்ப தான் தெரியுது எவ்வளோ ட்ரெஸ்ஸு நம்ம வாங்கியிருக்கோம், வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டுன்னு. பசங்களோட பத்தாத ட்ரெஸ் எல்லாத்தையுமே டொனேஷன் போடுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் கொண்டு போய் வேல்யூ வில்லேஜ் இல்லைன்னா குட்வில்ல கொண்டு போய் போடலான்னு இருக்கோம். இந்த வீட்டுக்கு நாங்கள் அட்வான்ஸ் எதுவும் பே பண்ணல. ஃபஸ்ட்டு மந்த் வாடகை, அதுக்கப்புறம் லாஸ்ட் மந்த் வாடகை மட்டும்தான் கொடுத்துருந்தோம். ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். இந்த மாதத்தோட ஒன் இயர் முடியுது. அதனால தான் அவசர அவசரமாக வீடு பார்த்து வாங்கிட்டோம். பழைய அப்பார்ட்மெண்ட்லலாம் அட்வான்ஸ் வாங்குவாங்க, ஆனால் அதை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நம்மக்கிட்ட இருந்து அதை அதை வாங்கிடுவாங்க. எங்கள் செவுத்துல பாருங்கள், நிறைய கிறுக்கெல்லாம் இருக்குல்ல, இங்கே வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெட்டி முடிஞ்சது. இது மாதிரி நாலஞ்சு சூட்கேஸ்லையும் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தான் அடுக்கி வச்சுருக்கோம். ஈவினிங் என்னோடய ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் காரில் கொண்டு போய் வீட்டில் வச்சிடுவாங்க. அடுத்து கிச்சன்லேருந்து கிராசரிஸ் எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்கிறது. கேண்டு ஃபுட்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறனால டொனேஷன் போடுறதுக்காண்டி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மித்தது எல்லாத்தையும் இந்த மாதிரி பேக் பண்ணிட்டேன். இந்த பாக்ஸில் கொஞ்சம் இடம் இருந்ததுனால டேப்லெட்டு அது எல்லாத்தையுமே இதிலே வச்சுருக்கேன். பசங்களை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணுற டைம் ஆயிடுச்சு. அதனால இப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன்.
தமிழ், லஞ்ச் சாப்பிட்டீங்களா?
No. Come, come, come.
எங்கே போகிறீங்க? இன்னைக்கு தான் உன்னோட இந்த ஸ்கூலோட லாஸ்ட் டேவா?
I I party my
மண்டேலேருந்து new school போக போகிறீங்களா தமிழ்?
I want tomorrow. I want come. I come tomorrow. That
மண்டேலேருந்து new school. Tamil பஸ்ஸில் போக போகிறீங்க கரெக்டா?
bus.
ஏன் பஸ்ஸில் போகிறீங்க? School bus.
I need. I going school bus going apart.
Yeah yes.
Yay! I want to go.
Say bye bye to the school.
Oh,
Hmm, the school say bye.
bye bye.
Bye bye the school.
I want. I want to go to this school tomorrow.
No, tomorrow's holiday. So Monday Tamil will go to another school, new school. Okay?
Okay, go.
Mm.
Okay. Bye.
Hi.
Okay. You get to care of your own friend.
எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டியா?
Huh? Okay, you get.
friends சொல்லிட்டியா? Super.
I didn't know stuff for that Tamil. Okay. You. Okay. Bye.
ஸ்கூல்லேருந்து தமிழோட ஸ்டஃப் எல்லாத்தையுமே கொடுத்து விட்டுட்டாங்க. இது அவனோட போயட்ரி ஃபோல்டர். இதில் நிறைய ஸ்டோரிஸு, சாங்ஸ் எல்லாமே இருக்கும். அவனோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இதில் ஃபைல் பண்ணி கொடுப்பாங்க. எவ்ரி வீக் அதில் ஆக்டிவிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் அவன் பண்ண கலரிங் எல்லாமே லேமினேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா அவனோட ஃபோட்டோஸுமே லேமினேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவன் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறான், அதெல்லாம் அவனுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி ஃபோட்டோ கொடுப்பாங்க. அவன் பண்ண கலரிங்குமே நம்மளுக்கு கொடுத்து விட்டுருக்காங்க. அப்புறம் நம்ம கொடுத்து விட்ட ட்ரெஸ் எல்லாமே திருப்பி வந்துடும்.
மோஸ்ட் ஆஃப் the dress ஹேங்கரில் தான் மாட்டி வச்சுருப்போம். அதுதான் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ட்ரெஸ் எல்லாத்தையும் நாங்கள் பேக் பண்ணிட்டோம். அதனால் அந்த ஹேங்கரையும் பேக் பண்ணணும். அப்படியே பெட்டியில் வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று அடுக்கி நூல் வச்சு கட்டி தான் வைக்கணும். ஸோ அதை தான் நான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். காஸ்கோவில் வெல்வெட் மாதிரி ஒரு ஹேங்கர் வாங்கியிருந்தோம். அது அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. நான் பார்த்த வரைக்கும் காஸ்கோவில் வாங்கின பொருளில் அது ஒரு லோ குவாலிட்டி பொருள்னு தான் நினைக்கிறேன். இது எல்லாமே வால்மார்ட்டில் வாங்கினோம். இது வாங்கி ரொம்ப நாள் இருக்கும்.
நல்லாவே யூஸ் ஆகுது, எதுவுமே உடையவே இல்லை. மொத்தம் ஐம்பது ஹேங்கராவது இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்துச்சு. தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி கட்டி வச்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க. அவங்களுக்கு டைம் இருக்கிறப்ப ஒரு ஒன் ஹவர் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டோம்னா கொண்டு போய் கார்லேயே வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. கடைசி நாள் தான் நாங்கள் யூஹால் எடுக்கலான்ட்டு இருக்கோம். பெரிய பெரிய திங்ஸ்லாம் அதில் தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சோஃபா, டிவி, பெட்டு, அந்த மாதிரி நிறைய திங்ஸ் அதில் வைக்கிறதுக்கு இருக்குது. சின்ன சின்ன பொருளை மட்டுமே பேக் பண்ணி கார் டிக்கியில் வச்சு கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வந்துடுவோம். இந்த சூட்கேஸ் ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. இங்கே கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாமே இந்த சூட்கேஸில் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் காரில் ஏற்றுறதுக்காண்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கார்ட்போர்ட் பாக்ஸுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. மறுபடியும் அது வாங்கினா வேஸ்ட் ஆகிடும். அதனால கார்ட்போர்ட் பாக்ஸாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஒன்று ஒன்றா கொண்டு போய் காரில் ஏற்றிட்டு இருக்காங்க. கத்தி, ஸ்பாஞ்சு, அதுக்கப்புறம் இன்னும் சில பொருளில் இந்த கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அதை க்ளோஸ் பண்ண முடியல. அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் ரீஅரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வைக்கிறப்ப பூட்ட மாட்டேங்குது. இதே ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சிருந்தோம்னா ஈஸியாக உள்ளே வச்சிடலாம். எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக வச்சதுனால க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் கொஞ்சத்தை எடுத்துட்டு தான் பேக் பண்ணணும். இந்த பெட்டி கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறனால காரில் வைக்க முடியாது. இதை யூ ஹாலில் தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறமா பேஸ்மெண்ட்டில் தான் நிறைய திங்ஸ் இருக்குது. நாங்கள் தேவையில்லாதது எல்லாத்தையும் அங்கே தான் போட்டு வச்சுருந்தோம். அதை ஒருத்தராக இவங்க மட்டும்தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்த கிரைண்டரு, அதுக்கப்புறம் நிறைய டாய்ஸு, இன்னும் நிறைய பொருள் வந்து பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும். இந்த நாளைக்கு முன்னாடி என் மகியோட ஸ்கூலில் ஒரு ஈவெண்ட் நடந்தது, கார்னிவல்னு சொல்லிட்டுன்னு. கிட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஸ்டேஜில் சாங்ஸ் பாடியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இது. மகியும் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தா, எங்களையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காண்டி நான் போயிருந்தேன். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் மூணாவது ஆளாக என் பொண்ணு நின்றுட்டுருக்கா. இது ஃப்ரெஞ்சு சாங்க்கு தான் பாட போகிறாங்க. அதுதான் அவங்களோட ஃப்ரெஞ்ச் டீச்சர் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
வின்சரில் ட்ராம்பலின் பார்க் இருக்குது. ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க அவங்க பொண்ணோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த பர்த்டே பார்ட்டி இந்த ட்ராம்பலின் பார்க்கில் தான் நடந்துச்சு. நாங்கள் எல்லாரும் அங்கே போயிருந்தோம். தமிழுக்கு இங்கே விளையாடுறது அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் பயந்து பயந்து போயிட்டு இருந்தான். இது எல்லாமே ஸ்பாஞ்சு தான் இருந்தாலும் அவனுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால பயமாக இருந்துச்சு. ஏஜுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் இங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த சைடு கொஞ்சம் பெரிய கிட்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. மகியும் அங்கே தான் விளையாண்டுட்டு இருக்கா. பெரியவங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக அந்த ட்ராம்பலினில் குதிக்கிறாங்க. நானும் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா உள்ளே போயிட்டு மேலே வரனால எந்திரிக்கவே முடியல. ஒன் டைம் ட்ரை பண்ணேன், அப்புறம் நான் வெளியில் வந்துட்டேன்.
No, no, it's done.
கொஞ்ச நேரம் ட்ராம்பலினில் விளையாண்டுட்டு பார்ட்டி ஹாலுக்கு வந்துட்டோம். பர்த்டே கேக் இதுதான். பசங்க எல்லாம் டேபிளில் சாப்பிட்றதுக்காண்டி உக்காந்துருக்காங்க. பீஸா தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கு தனி ஃபுட்டு. கேக் கட்டிங் சூப்பராக முடிஞ்சது. பர்த்டே கேளுக்கு எல்லாரும் விஷ் பண்ணணும். இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. பை பாய்.